பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு தவெக அந்த கட்சி சார்பா ஒரு பொதுக்குழு கூட்டம் கூட்டியிருக்காங்க. கன்னியாகுமரி மகாபலிபுரம் நினைக்கிறேன்.
மகாபலிபுரம் அதான் பக்கத்துல பனையூருக்கு கிட்ட.
ஆமா, கூட்டியிருக்காங்க.
ஆமா,
நீண்ட நாட்களுக்கு பிறகு எல்லாரும் எல்லாரோட தலையை வெளியே வந்திருக்குன்னு பாக்குறீங்களா? இது எப்படி பாக்குறீங்க? இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
1.5 மாசம் கழிச்சு வந்து அணில் பொந்துக்குள்ள இருந்து வெளியில வந்திருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை என்ன, இப்போ வந்து எலெக்ஷன் வரப்போகுது. இப்போதானே இப்போ இது என்ன இது இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு இதுக்கு சொல்லியிருக்காங்கல்ல, SIR, அதுக்காண்டி அணில் வெளியில வந்திருக்கு.
அது SIR.
ஏன்னா SIR போட்டு இப்போ வந்து வேலை செஞ்சு ஆகணும்ல. எல்லா கட்சியும் அனைத்து கட்சியும் கூப்பிட்டு எல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் கூப்பிட்டு பேசினாங்க. இப்போ அவங்களும் வந்திருப்பாங்கல்ல. அப்போ என்ன நடக்கணும் என்ன பண்றோம், ஒரு ஆலோசனை குழு போட்டிருப்பாங்க. அவங்க என்ன, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அது தனித்து நிக்க போறேன்னு சொல்லி எந்த ஒரு இடத்துல எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல. விஜய் தலைமையில கூட்டணி பரவாயில்ல, 234 தொகுதியிலையும் வேட்பாளரை இப்ப நம்ம என்ன மாசம் அண்ணன் சொல்லியிருக்காரு, நவம்பர் அந்த மாநாடு 7ஆம் தேதி வச்சிருக்காரு அண்ணன்.
இது நவம்பர் மாசம், பிப்ரவரி மாசம் அது மாநாடு.
அப்போ நம்ம அண்ணன் செந்தமிழ் seeman தமிழும் மக்கள் தலைமையிலையும் மக்களோட கூட்டணியில தான் நம்ம நிக்க போறோம், எப்பவும் அப்படிதான் நிக்க போறோம்னு அண்ணன் சொல்லிட்டாரு. அந்த மாதிரி நீங்க பகிரங்கமா இன்னைக்கு போட்டீங்கல்ல, இந்த பகிரங்கமா ஒரு மக்களுடைய கூட்டணி தான் எங்களோட கூட்டணி, மக்கள் தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ல வேண்டியதானே. அதுல விஜயோட தான் கூட்டணி. விஜய் ஒரு ஆள் 234 தொகுதியில நிக்க போறாரா? விஜயோட கூட்டணி. விஜய் நான் ஏற்கனவே ஜெயிச்சு ஒரே கட்சி, அவர் கூட்டணி கட்சி எத்தனை பேர்கிட்ட நின்று ஒரு கூட்டணி நின்று ஜெயிச்சு எந்த இடத்துல முதலமைச்சர் ஆனாரு? இல்ல எங்க வந்து எம்எல்ஏ ஆனாரு?
ஆனா அவங்க தான் tamilnadu ஓட மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லிக்கிறாங்கல்ல.
அது எப்படிங்க சொல்ல முடியும்? கூட்டம் இருந்துட்டா படிக்கிற பசங்க, 10வது படிக்கிற பசங்க, இவங்க தாங்க அவங்களுக்கு இருக்காங்க. ஒரு ஒரு சனி ஞாயிறுல மட்டும் பாருங்களேன், நம்ம ஏதாவது இப்ப போடணும்னு வச்சுங்களேன், சனி ஞாயிறுல மட்டும் அந்த அனில்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கத்தும், கிச்சு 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 கத்தும். எதுக்கு தெரியுமா? அந்த 2 நாள் தான் லீவு. அந்த 2 நாள்ல தான் வந்து இந்த மீடியால பேசுறதுக்கும் அது பண்றதுக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதனை திட்டுறதுக்கும், அது யாரா இருந்தாலும் இருந்துட்டு போட்டான், எல்லாரையும் திட்டுறதுக்கு உங்களுக்கு இதை தான் வந்து ஒரு ஒரு கட்சி தலைவன் உங்களுக்கு சொல்லி கொடுத்த பண்பாடா சொல்லுங்க?
அதே மாதிரிண்ணே இப்ப நீங்க இந்த விஷயம் ஒரு நானே கேட்டு நீங்களே சொல்லிட்டீங்க. இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ போன தடவை நம்மளே ஒரு இன்டர்வியூ உங்களை எடுத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அது கீழே பாத்தீங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தையில கமெண்ட் போடுறாங்க. நிறைய நாம் தமிழர் கட்சி எதனா ஒரு பேசினா அதுக்கு போய் கெட்ட கெட்ட வார்த்தை கமெண்ட் போடுறாங்க. அதாவது நீ கேட்கிற கேள்வி உங்க பதில் சொல்ல மாட்டாங்க. அதை விட்டுட்டு தனிப்பட்ட வாழ்க்கைய
ஏன்பா தலைவனுக்கு வந்து கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரிஞ்சாதானேப்பா தொண்டனுக்கும் இருக்கும் பதிலு. இப்ப எங்க கிட்ட கேக்குறீங்க, கேட்ட கேள்விக்கு நாங்க பதில் சொல்றோம்ல. இதே மாதிரி ஒரு விஜய் நிப்பாட்டி வச்சு ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க, அவர் பதில் கரெக்டா சொல்லிட்டு சொல்லுங்க, வேகமா ஓங்கி ஒரு பதில் சொல்ல சொல்றீங்க பாத்துடலாம். அதுக்கேத்த மாதிரி தாங்க தலைவன் எவ்வழியோ அவ்வழிதான் வந்து தொண்டர்களும் இருப்பார்கள்.
கீழே இருக்கிற அந்த அடிமட்ட தொண்டர்கள் பண்றதுக்கு காரணம் விஜயால் தான் சொல்றீங்களா?
ஆமாங்க, தலைவன் வந்து ஒரு பகிரங்கமா ஒரு பேட்டி, ஏன் உங்களால ஏன்பா seeman ஐ எதுக்கு நீங்க திட்டுறீங்க? கட்சி இருக்கு, கட்சி முரண்படியா பேசுங்க. முதல்ல கட்சியோட வேலையை பாருங்க, கட்சியோட என்ன கொள்கை, அந்த கொள்கையை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். என்கிட்ட கேளுங்க, நீங்க கொள்கையை கேளுங்க, நாங்க சொல்றோம். நீங்க அதே மாதிரி அனிலை கூப்பிட்டு ஒரு கேள்வி கேளுங்க. அனில் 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 கிட்ட இருக்கிற ஒரு ஆளை கூப்பிட்டு நீங்க ஒரு கேள்வி மட்டும் கேட்டுருங்க, கட்சியோட கொள்கை நான் சொல்ல சொல்றீங்க பாத்துடலாம். உங்களுக்கு கொள்கையே கிடையாது.
என்ன கொள்கை உங்களுக்கு? நான் திரிசாவும் இது வந்து ஆட விட்டு நிக்க மாதிரி கட்சியில ஆட விடுற மாதிரி இதா கொள்கை? அதான் உங்க கொள்கை. கொள்கை என்னன்னு முதல் சொல்லி வளர்க்கணும். எங்களை நான் 2016ல இருந்து அண்ணன் கிட்ட இருக்கேன், என்ன கொள்கைன்னு தெரியும் சொல்லுங்க. அந்த கொள்கை படி தான் நடந்துட்டு இருக்கேன். ஒருத்தன் கேட்டா நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். உங்க கட்சியோட கொள்கை என்னன்னு கேட்டா நான் பதில் சொல்லுவேன். அனில் கிட்ட சொல்ல தெரியுமா உங்க கொள்கை என்னன்ட்டு?
சரி, நீங்க ரொம்ப
திமுக இருந்த ஒரு ஆளும் அதிமுக இருந்த ஒரு ஆளும் எடுத்து வச்சு ரெண்டுமே வச்சுட்டு எங்களுக்கு தலைவர் யாரு? எங்களுக்கு தலைவர் யாரு? அண்ணன் செந்தமிழ் seeman தலைவரா? உங்களுக்கு தலைவர் யாரு? ஒரு பக்கம் எம்ஜிஆர், ஒரு பக்கம் அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சுட்டு திராவிடத்தையும் எல்லாத்தையும் ஆரியத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இருந்தா உங்களுக்கு வந்து கொள்கை அதான் கொள்கையா? கொள்கைன்னா வந்து ஒரு கரெக்டா இருக்கணும் கொள்கை. உங்களுக்கு கொள்கையே கிடையாது.
சரிண்ணே, ரொம்ப ரொம்ப கோவப்படாதீங்க. அவங்களுக்கு எப்ப இதை பாக்குற டிவிகே தொண்டர்கள் யாராச்சுன்னா உங்களோட கொள்கை என்ன சொல்லி கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அவர் நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நான் அடுத்த கேள்வி
அதே மாதிரி இந்த கமெண்ட் பண்றவங்களும் சொல்லி உங்களை கொள்கையை சேர்த்து சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல அதான் சொல்லிட்டேன். இப்ப இந்த வீடியோல வந்து இது யாராச்சும் தவெக கண்ணில் பட்டுச்சுன்னா கீழே வந்து அவங்களோட கொள்கையை ஒரு 3 கொள்கையை சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. அடுத்த கேள்வி இப்ப இல்லைன்னா இது அடுத்த கேள்வி விஜய் பத்தி தானே. ஒரு ரொம்ப நாள் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பணிக்கறி 6 மாசம் கழிச்சு வெளியே வராங்கிற மாதிரி வெளியே வந்துட்டு கட்சியே வந்து இப்போதான் வெளியே வந்திருக்கு. வந்துட்டு அவன் பேசிட்டு இன்னைக்கு மீட்டிங்ல என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மீட்டிங்ல கூட அந்த கரூர் சம்பவத்துக்கு ஒரு அந்த இன்னும் கூட அவங்க உணரலையா, அவங்க பேசுற விதத்தை பார்த்து சொல்றேன், இன்னும் கூட அவங்க உணரலங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இப்ப கூட ஆளுங்கட்சி தான் காரணம், எல்லாமே காரணம். ஆளுங்கட்சியும் காரணம் ஒரு காரணமா இருக்கலாம், அது இல்லைன்னா சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆளுங்கட்சி காரணமா இருக்கலாம்பா.
ஆனா இவங்க கூட்டத்துல இருந்துட்டு இன்னும் கூட அந்த அந்த உணர்வு, அந்த பொறுப்பு, அந்த மனசு கொடுத்தாங்க ஏத்துக்காம இன்னும் கூட பழி வேறத்துக்கு மேல போட்டுட்டு இருக்காங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இப்ப நான் ஒரு நிகழ்ச்சி நடத்துறேன், சொந்தமா நான் ஒரு நிகழ்ச்சி நடத்துறேன். அந்த நிகழ்ச்சியில வர்ற இடத்துல நான் ஒரு சாதாரண ஒரு மனிதனா இருக்கலாம், இல்ல நான் ஒரு ஸ்டாரா கூட இருக்கலாம். ஒரு நிகழ்ச்சி நடத்துறேன். அந்த நிகழ்ச்சி நடத்துற இடத்துல என்ன பார்க்க வந்து உயிர் போனதுன்னா அதுக்கு முழு முழுக்க பொறுப்பு என்னுடையதுதான். ஆளுங்கட்சி சதி இருக்கலாம், அது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, இருக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க பொறுப்பு யாருது? நீ எதுக்கு ஓடி அந்த அங்கிருந்து? நீ எதுக்கு சரி உனக்கு எப்படி பர்மிஷன் கொடுக்கல, பர்மிஷன் கொடுக்கல, மத்தெல்லாம் பர்மிஷன் கொடுக்குறாங்கல்ல, இதுக்கு ஏன் பர்மிஷன் கொடுக்கல? இப்ப எப்படி உங்களுக்கு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துக்கு இப்ப எப்படி பர்மிஷன் வந்தது? அந்த மாதிரி மக்களை போய் சந்திச்சு எங்க இறந்தாங்களோ அவங்க வீட்டுல நீங்க போய் பார்க்க வேண்டியதானே? உங்களால பார்க்க முடியலன்னா உங்க தலைவர் போய் பார்க்க வேண்டியதானே? அதெல்லாம் பார்க்க முடியும்ல. அப்போ 2-1.5 மாசத்துல வந்து மக்களுக்கு மறந்துடுவாங்க, அடுத்த தேர்தலுக்கு நம்ம ரெடியா இல்லைன்னா அவங்க நினைப்பு. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
சரிங்கண்ணா, கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் மிக தெளிவான பதில சொன்னீங்க. நன்றி, வணக்கம்ண்ணா.
வணக்கம்.